ராஜா ராஜ ராஜ வர்த்தன ராஜ வர்த்தன ராஜ கோலாள கூடிய அங்கத்தை கூடிய கர்மராஜனுக்கு வெகபராஜ்.
ஆசீர்வாதம் கமல் எவ்விடத்திலே இருக்கின்றாய்?
அரசே, சர்வ ஜாகிரதையோட காவல் கேட்ல தோ ஈட்டி பிடித்துக் கொண்டிருக்கின்றேன்.
எங்கடாகிற ஜாகிரதையா என்ன பண்ணிக்குது? உடம்புல மயங்குதா?
இருக்குதுங்க சத்தியமா.
யாருக்கு?
எங்கடா ஆகுது?
பாக்கெட்ல
வாய்க்காடா பாயில போட்டு வச்சுக்கிறேன்.
பின்ன பயம் எங்கடா இருக்கான்? உள்ளுக்குள்ள பயம் இருக்குது ஒண்ணு பார்த்த உடனே
ஆ, அங்க இருக்கணும்.
சொல்றான்.
சரி, வாங்கட்டும், வரலாம் அல்லவா?
தடை என்பதில்லை.
காதிரமா இந்த மைந்த அதிக பலமோ டயோ கதிரமோ இந்த மைந்த அதிக பலமோ டயோ அதிக பலமோ டயோ கர்ண மகாராஜ தினவந்தே அதிவீர தீர பராகம தீரனே கர்ணமாக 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 கர்ணமாக
குருமா கூடாத கோவிந்தா கோபாலே, குருமா கூடாத கோவிந்தா கோபாலே, கூடாத குடிக்கிறா கோவிந்தா கோபாலே, கூடாத குடிக்கிறா கோவிந்தா கோபாலே, குருமா கூடாது கூடாத குடிக்கிறேன் நான் மெருகோ மெருகா.
கமலர் எந்த அரிய பெரிய சபையிலே
அரசே, ஏய்
பட்டவர் இன்னாரினார் என்ற விளக்கம்
விளக்கமாக சொன்னால் விவரமாக தெரியும்.
அப்ப நீ சபையிலே பட்டவர் யார் என்ற விளக்கம்
விளக்கமாக சொன்னால் தெரியும், எனக்கு தெரிந்தாலும்.
நான் யாரு, என்னுடைய நாடு என்ன, என்னுடைய நாமதேயம் என்ன என்பதை தெல்ல தெளிவாக தெரியுமா?
ஆமா, விளக்கமாக சொன்னாலும் எனக்கு தெரிந்தாலும் இந்த பெருத்த சபையில அமர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு தெரிய வேண்டும்.
ம் அப்ப நான் சொன்னாதான் உனக்கு தெரியும்.
ஆமா,
அப்ப நான் சொல்லல தெரியாத கண்ணாட்டி என்னடா வேலைங்க?
எனக்கு தெரியாது. என்னதா தெரியாது கம்யூனிட்டியா?
என்ன வேலை? ஓ போயிட்டு போறா.
போய் வர தெரிஞ்சு வச்சுக்கோ. டேய் வர, டேய் கூப்பிட்டு வா. போடா, கூப்பிடாரு
அடாங்க.
போடா, தன்னை புடிச்சு போட கோயில் போட போடா.
என்ன மகாராஜா?
என்ன மகாராஜா?
ஏய், என்ன சோழ வாழ பம்பு வச்சு அது விட்டுக்கிற?
அவனை சிரிக்க சொல்லாத, செத்துடு நீ.
ஏடாப்பா அப்படி சொல்ற?
எல்லாருக்கும் முப்ப முப்பத்தி ரெண்டு பல்லுடானா, அவனுக்கு அறுபத்தஞ்சு
சரி வாடா.
அறுபத்தஞ்சு பல்லு.
சரி வாங்க. அப்படி நான் அரசு செய்து வரக்கூடிய என்னுடைய நாடு அங்க நாடு அல்லது அங்குதேசம்.
அங்கநாடு, அங்கநாடு அல்லது அங்கு தேசம்.
ஆமா, இப்பரு நாட்டை வறுமையோடு அரசு செய்து வரக்கூடிய அடியே ராமதேய கர்ணமகாராஜ கர்ணமகாராஜ கர்ணமகாராஜ.
ம்
வாழ்க வாழ்க வாழ்க.
அங்க தேசத்தால கூடிய கர்ண மகாராஜா.
இதுல சந்தேகம் கிடையாது.
மகாராஜா இங்க வாங்க.
என்னடா ஏய், என்ன ஜாவுத்தி என்ன கூட்டுக்கிறீ நீ?
என்ன இல்ல நம்ம லைட்டுக்கு நேராவா?
ஆ, அதான் சொல்றியா? சொல்லு.
மகாராஜ மகாராஜா உங்க பேரு கர்ண மகாராஜா.
ஆ, என்னுடைய நாடு அங்க நாடு அங்க நாட்டை வறுமையோடு அரசு செய்து வரக்கூடிய அடியே ராமதேய கர்ண மகாராஜனாகும்.
இப்ப என் பேர் கேளு, எஸ் சின்ராஸ்.
உன் பேர் என்னப்பா? டேய், அது நாங்க முத்துப்புள்ளி வைக்கிறேன். முத்துப்புள்ளி வைக்கிறீங்கடா.
உன் பேரு கர்ண மகாராஜா, ஐயா பேரு எஸ் சின்ராஸ்.
அது என்னடா ஐயா?
என்ன எல்லாத்துக்கும் எக்ஸ்பிரஸ் போற மாதிரி பாக்கிறீங்க நானு?
மகாராஜா என் பேரு முன்னவன் போட்டுக்கிற மாதிரி எஸ் சின்ராஸ்.
ஆ ஆமா,
அது போல உனக்கு இன்சுல் என்ன?
அதே டே டே டப்பா டே.
உங்க அப்பா யாரு? ஆனா சத்தியமா உங்க அப்பா நான் இல்ல, சத்தியமா.
எங்க அப்பா நீ இல்லைன்னா அப்ப அந்த கூட உனக்கு கொஞ்சம் பட.
ஏதோ இன்சில் போனா போது, என் இன்சில் நான் வீட்டு கொடுக்குற வச்சுக்கோ.
அப்ப எங்க அப்பா யாருன்னு கேக்குற?
ஆமா,
அதே கெட்டிக்காரன் ஆள் நீ.
எஸ்.
என்னடா இங்கிலீஷ்?
அங்கெல்லாம் போவாதே.
அங்க எங்க போற?
உங்க அப்பாவுக்கு எத்தனை பேரு?
எங்க அப்பாவுக்கு ஒரே பேர் தான்.
உங்க அப்பாவுக்கு ஒரே ஒரு நாமதேயம்.
ஆமா.
ஆனால் ஏழை பெற்றெடுத்த சந்தைக்கு முப்பத்தி ரெண்டு நாமதேயம்.
பாரா, முப்பத்தி ரெண்டு நாமதேயமா? மகாராஜா ஒரு ஒரு பேர் வச்சுக்கின்னு ஊரெல்லாம் ஏமாத்தின்னு வந்துக்கிறான்.
ஆமா,
சில பேர் இருக்கிறானுங்க. ஆனா அவங்க அப்பாவுக்கு முப்ப முப்பத்தி ரெண்டு பேர். டேய் டேய் யாரா பின்னாடியா?
ஏன்னா பாம்பு கட்சி செத்து போட்டா எவனா இங்க தூக்கின்னு போறது வீட்டுக்கு? இல்ல செத்து போறான் அவன் வீட்டுல செத்துனாண்டா. இங்க செத்து போட்டா எவன் அவனை தூக்கின்னு போறது? கூத்து பேக்க தூக்கி போறதுக்கு ஆள் இல்லாதுங்கிறான். வா
ஏன் நல்ல வார்த்தையா வராத வாயில?
சாவாதீங்கடா, உயிர் விட்டுருங்கடா மகாராஜா. இப்ப உங்க அப்பா பேரு முப்பத்தி ரெண்டு நாமதேயம்.
ஆமா,
அது என்ன பேரு?
ஆதித்தன்.
ஆதித்தன். தெரியாது, தெரியாது, தெரியாது,
அதுவும் எங்க அப்பா தான். அருணன். அதுவும் எங்க அப்பா தான். இருளொளி நீக்கியவன், திசை மார்த்தாண்டன், பணிக்கு பகையவன்.
தெரியாது, தெரியாது, தெரியாது.
இவே எல்லாமே தெரியாதுன்னா அப்ப என்ன தான் தெரியும் உனக்கு?
ரெஸ்ட் நெக்ஸ்ட் தெரியாது. சத்தியமா உங்க அப்பா பேரு எனக்கு தெரியல, நீ சொல்லேவா?
அப்படி இருளொளி நீக்கியவன், திசை மார்த்தாண்டன், பணிக்கு பகைவன், அறிவில்லாதவன்.
தெரியாது, தெரியாது, தெரியாது. முட்டாள்.
யார வந்து நீ முட்டாள நிக்கிற? யாரா முட்டாள நிக்கிற?
அறிவில
யாரு முட்டுங்க?
அறிவு இல்லாதவனா நான் முட்டாள் தான்.
டாய் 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 டாய், நான் அறிவியல் நான் சொன்னேன், அறிவில் ஆதவன்.
அறிவில்லாதவன். <laughs> நீர், நீர்
அருவி, அருவி என்றால் ஓடக்கூடிய நீர். அதுல முகம் பார்த்தா எப்படி தெரியும்?
நம்மளோட முகம் தெரியும், அதுவும் தெரியாது.
ஆ, அங்க வாடா.
ம் தெரியாது.
ஞாயிறு.
தெரியும்.
அது எப்படி தெரியும் ஞாயிறு?
சனிக்கிழமை அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை.
வாரத்துல ஏழு நாள், அது ஒரு நாள்.
ஆமா, ஞாயிறு. அது உங்க அப்பா. ஞாயிற்றுக்கிழமை உங்க அப்பானா சனிக்கிழமை உங்க பெரியப்பாவா?
இதான் ஞாயிற்றுக்கிழமை எங்க அப்பா, சனிக்கிழமை பெரியப்பா. பான் என்றால் தெரியுமா?
அந்த பானு எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
ஒயின் ஷாப் கடைக்காரன் வந்து சால்னா கடை போட்டு வச்சுக்கிறான்.
தாகனா கடை.
பானு
அடப்பாவி, பானேடா சொல்லி. டேய், எங்க அப்பாவுக்கும் பானுன்னு ஒரு பேருடா.
தெரியாது.
தெரியாது. கதிர் என்றால் தெரியுமா?
தெரியும்.
என்ன தெரியும்?
நெல்லு கதிரி, கம்பு கதிரி, கெவுரு கதிரி, உங்க அக்கா கதிரி.
எங்க அக்கா கதிருடா, மக்கா சோள கதிரு.
உங்க அக்கா ஆஹா
கம்தாச்சி பையா, சொல்லுவா சொல்லி போடுறிய.
ஆ இதுக்கப்புறம் உங்க அக்கா சொல்ல மாட்டேன்,
ஏண்டா
அது நல்லா இல்லை.
அப்ப நல்லா இல்லைன்னா அது என்ன அர்த்தம்?
இல்ல பேர் நல்லா இல்லை.
நல்லா இல்லைன்னா அது என்ன அர்த்தம்? அது நல்லா இல்லைன்னா என்ன அர்த்தம்? அது என்ன அர்த்தம்? அது
மொக்கா சலம் குடு பணம் விடுவா.
லெப்ட்ல வேணா விடு போயிட்டு. அப்படி எங்க அப்பாவுக்கு முப்பத்தி ரெண்டு நாமதேயம்.
கதிரு
அது என்னவென்றால், அதிகாலையிலே கிழக்கு திசையிலே உதிக்கக்கூடிய நபர் செங்கதிரவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் எனது தந்தையாகும்.
தெரியல. ஆ ஆ ஆ
பிள்ளை,
அட போ மகாராஜா.
எங்க அப்பா யாரு?
சூரிய பகவான்.
எனது நாடு என்னுடைய நாமதேயம் தெரிஞ்சிடல போடா.
அங்கதேசம். கர்ண மகாராஜா. ஆமா. ஸ்டாப்.
சாப்பா என்ன வேலை சாப்பிடுங்கிற?
மகாராஜா, உன் நாடு அங்கதேசம், உன் பேரு கர்ண மகாராஜா, உன் தந்தை பேரு சூரிய பகவான்.
ஆ ஆமா ஆமா உண்மைதான்.
ஆனால் என்றைக்கும் இல்லாத கோபம் இன்று ஏன்?
ஆ அதே உன்னுடைய குணமா பொறுமை வாய்ந்த குணம், சாந்தமா இருக்கக்கூடிய ஆளு என்றைக்கும் இல்லாமல் இன்றைய தினத்திலே இவ்வளவு கோபத்தோடு வருகின்றீர்களே.
சாந்த குணம்.
எனக்கு நேர் சத்ராதி டாய், எனக்கு சதிகாரன் ஒருவன், சத்ராதி ஒருவன்.
ஏன் ஏன் கோபம்? சதிகாரி யாரு? சத்ராதி யாரு?
அந்த சதிகாரன் நாக்கே வந்த தனஞ்சய தன்னையோரு. சதிகாரன் வந்த தனஞ்சய தன்னையோரு. தன்னையோரு. தனஞ்சய தன்னையோரு. தரத்தில் விழாவே அடிப்பேன் நான் கண்ணாரே. கோடி சேனை இருந்தாலும் அவர்களையே, கோடி சேனை இருந்தாலும் அவர்களையே எட்டி விடை வைத்து வாட்டிய எருகுவேன், எட்டி விடை வைத்து வாட்டிய எருகுவேன்.
கார்த்திகை மாசத்துல கைத்தீங்க ஆடலே, கார்த்திகை மாசத்துல கைத்தீங்க ஆடலே, இப்படிதான் ஆடுவேன், இப்படிதான் ஆடுவேன். கார்த்திகை மாசத்துல இஷ்டத்துக்கு காமெடுகோ மேடுகா.
கபலர் சதிகாரன் ஒருவன், சத்ராதி ஒருவன்.
ஏ சதிகாரி யாரு? சத்ராதி யாரு?
சதிகாரன் என்பவன் ஆண்டவனாக விளங்கக்கூடிய மன்னளந்த கண்ணன்.
பகவான் கண்ணன்.
ஆமா, சத்ராதி வேற எங்கிருந்து வரலப்பா.
சத்ராதி யாரு?
ஒரு கொடியில் பூத்த மலர்கள்,
ஒரு கோடி
ஒரே ஒரு கொடியில பூத்த மலர் எனக்கு நேர் சத்ராதி.
மலர் யார்? அது யாரு?
யார் தெரிய வருமா? பாண்டவர் ஐவர்களிலே நடுவராக விளங்கக்கூடிய பதினோரு நாமதேயத்தை பகைத்த அர்ஜுனனுக்கு நேர் சத்ராதி ஆகும்.
அதுவே அர்ஜுன பெருமான்.
என் கூட பண்ணவனே எனக்கு சத்ராதிப்பா.
அதனால இவ்வளவு கோபம், வேற ஒண்ணும் இல்லை.
ஆமா ஆமாம், இன்றைய தினத்திலே அண்ணவனை கொள்வேன், வெல்வேன், என்று சபதத்தோடு வந்திருக்கிறேன்.
தேவி அதனால இவ்வளவு கோபம்.
ஆமா
மகாராஜா, உன் பேரு கர்ண மகாராஜா, உன் நாடு அங்க தேசம், உன் தந்தை பேரு சூரிய பகவான்.
உண்மைதான். ம் ஆமா.
உங்களுடைய கோபமோ அர்ஜுனை கொள்வதற்காக இவ்வளவு கோபம்.
ஆமா.
ஆனா பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, கோபம் இருக்கக்கூடிய இடத்தில் தான் குணம் இருக்குமா?
என்னப்பா? கோபம் இருக்கும் இடத்திலே குணம்.
குணம், உன்னோட குணம் என்ன?
மகாராஜா குழந்தை என்ன சொல்றேன் தெரியுதா?
துஷ்ட குணமா?
கோவங்கிறதுல தான் கோதல் இருக்கும்.
பகல டேய், அவர் மகாராஜா எப்பேற்பட்டாலும் அமைதியாரா. டேய்
அவரையா கொதலன்றாங்க கூட இருக்கிறவன்.
செஞ்சினியா?
மகாராஜா, எல்லாரும் வந்து எதிரி எங்க வீட்டுல விட்டு வருவாங்க.
ஆமா.
எனக்கு இருக்கிறவங்க இங்கே இருக்கிறானுங்க பதினஞ்சு பேருமே எனக்கு எதிரி.
மொத்த பேருமே உணா கொடுக்கறாங்க.
ஆமா, நீ ஒரு ஆள் தான்.
சரி, அதை விடு.
ஆ
அப்படி என்னுடைய குணம் நற்குணமா அல்லது துர்குணமா?
துர்குணமா? இத சொல்லுங்க.
என் குணத்தின் தன்மையை கேட்கின்றாய், அவ்வளவுதானே?
ஆமா, உன் குணம்.
கேட்ட போருலா ரீக்குமே கடிபட்ட கண்ணாரதே கடிபட்ட கண்ணாரதே படைத்தே நான் ஜவாரினுமே போட்டியாய் எடித்தே நான் கண்ணாரதே. சாட்சியமாகவே சாட்சியமாகவே வணங்கிடும் மன்னரே, வணங்கிடும் மன்னரே.
ஐசை அழகினை தலகல கபையில அவளுக்கு
ஐ
ஐசை அழகினை தலகல கபையில அவளுக்கு
ஐ.
மாவுத்தாரா மூணு தோச்சுட்டால, மாவுத்தாரா மூணு தோச்சுட்டால, தொட்டிக்கார மாமனுக்கு ரெண்டு வச்சாலா, எனக்கு ஒண்ணு
கமலர் யாராவது அங்காரத்தை நாடி என்னை தேடி யார் ஒருவர் வருகின்றார்களோ அன்னவர் கேட்கக்கூடிய பொருளை இல்லை என்று சொல்லாதபடிக்கு வாரி வாரி கொடுக்கக்கூடிய தான கர்ணன் அடியேன்.
அரசே, தேடி வருகின்றாரோ ஆமா, எப்பொழுதும் யார் வந்து எந்த பொருள் கேட்டாலும் இல்லை என்று சொல்லபடி
இரவு பகல் என்று ஓய மாட்டேன்.
நேரம் காலம் இல்லை.
ஏவ ஜாபம் என்பதை பார்க்க மாட்டேன். நல்ல காலம் என்பதையே நினைக்க மாட்டேன்.
அடடே, யார் வந்து
ஆமா, எந்த நேரத்திலே என்னை குறித்து ஓடி வந்து எப்பொருளை கேட்கின்றார்களோ அப்பொருளை இல்லை என்று சொல்லாதபடிக்கு வாரி வாரி கொடுக்கக்கூடிய தானக்கர்ணன் அடியேன்.
உதவி கேட்டால் மகாராஜா, எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் கூட போதும்,
என்னடா எதுக்கு?
ஒரு மூட்டை கட்டின்னு போயிடுவேன்.
ம்
உனக்கு மூணு லட்சமா? உனக்கு எது மூணு லட்சம்? அவர் ஒரு மெத்த வீடு கட்டணுமா? அவர் ஒரு மூணு லட்சமா கொடு.
உன்ன மாதிரி ஆளு கொடுக்க மாட்டேன்.
அடே, அவராட மூணு லட்சம் கொடுத்தா நேரா சிமெண்ட் ஜெல்லியான தான் போவார், வேற எங்கேயும் போக மாட்டாரு.
அவருக்கு கொடு, அவருக்கு கொடுக்கலாம், நீ அவர் கட்டுவாரு.
அப்படி என்னை தேடி யார் ஒருவர் வந்து உதவி கேட்கின்றார்களோ அன்னவருக்கு நான் எப்படி கொடுப்பேன்?
ஆ, அதை சொல்லு.
கர்ணமகாராஜன் கொடுத்த தானமானது எனக்கு பத்தவில்லையே என்று பிறரிடத்திலே சென்று பொருளுதவி கேட்காவண்ணும் முகத்தின் குறிப்பை அறிந்து தானம் கொடுக்கக்கூடியவன் அடியேன்.
அடடே, ம், சென்று ஆமா மகாராஜா, இருக்கக்கூடியவனும் வந்து கேட்பாங்க, இல்லாத பட்டவனும் வந்து கேட்பாங்க.
ஆமா,
அது யாருக்கு தருவேன்?
யாருக்கு?
அவங்க எப்பேற்பட்ட ஈவான குலமா, இல்ல பஞ்சையா, அருதேசியா, பரதேசியா?
ம் ம்
நீ கொடுத்திருக்கக்கூடிய
அப்படி நான் கொடுக்கக்கூடிய தானத்தை பெற்றுண்டு சேமமடைந்தவர் யார்? சோமமடைந்தவர் யார்?
சோமம் படித்தவர் யார்? ம்,
யார்? அஞ்சை பஞ்சைகள் பஞ்சம் பஞ்சை பஞ்சைகள் பஞ்சம்,
செய்வேன்.
ஏய், அஞ்சை என்றால் அரிதேசி, பஞ்சை என்றால் பரிதேசி.
ஐயா, அரிதேசி பரிதேசி,
அஞ்சை என்று சொல்லக்கூடிய அரிதேசிகளுக்கும் பஞ்சை என்று சொல்லக்கூடிய பரிதேசிகளுக்கும் மனம் கோணாமல் வாரி வாரி கொடுக்கக்கூடிய தான கர்ணன் அடியே.
அரிதேசிக்கும் பரிதேசிகளுக்கும் அடேங்கப்பா, யார் வந்து எப்பொழுதும் எந்த பொருள் கேட்டாலும் நேர காலம் இல்லாத வாரி வாரி தரக்கூடிய குணம் உங்களோட குணம்.
ஆமாம்பா,
மகாராஜா, உன் நாடு அங்க தேசம், உங்க உங்க பேரை கர்ண மகாராஜா, உங்க தந்தையோ சூரிய பகவான், உங்க கோபமோ அர்ஜுன கொல்லக்கூடிய கோபம் இருக்கின்றது.
உண்மைதான். ம், உண்மைதான். ஆமா.
ஆனால் இதெல்லாம் சொன்னதில்ல பெரியதல்ல,
இன்னொரு சந்தேகம்.
ம், என்னதுப்பா அப்படியே
இன்னொன்னு இருக்குதுங்க, இன்னொன்னு இருக்குது, விட்டுட்ட நீ மறந்துட்ட.
தவையாடு என்ன உன் தவுக்கு காட்டுகிற நீ?
அதான் உன்னை வாட்டி எடுக்குது.
ஆமா, வாட்டி எடுக்குது. மகாராஜா, இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் பெருசு இல்ல,
சொல்லுப்பா. அப்படி நான் சொல்லி வந்தது
அதெல்லாம் பெரிய இது இல்லைங்க. இப்ப நான் கேட்க போறேன் பாரு, அதுதான் பெரிய ஒரு கேள்வி.
என்னடா அப்படி நாட்டுல கேட்காதி நீ கேட்க போற?
மகாராஜா, உங்களை
ஏய், இன்னைக்கோட அர்த்தம் கேட்டு போயிடுறா,
இங்க இதோட அர்த்தம் போடுறேன்.
யார?
நாளைக்கு இருப்பே இருக்க மாட்டியோ.
ஆனா செத்தா போடுவேன்.
அவரே கால்றா
மகாராஜா, உன் நாடு விட்டுருங்க, உங்க பேரு விட்டுருங்க, உங்க தந்தை பேரு விடுங்க, உங்க குணத்தை விடுங்க, உங்க கோபத்தை விடுங்க.
ஆமா, விடு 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 விடு.
இதெல்லாம் சொன்னது பெரியதல்ல.
சரிதான்ல.
உங்களை பெற்றெடுத்த தாயார் ஒரு நாள் ஒரு நாள் கொஞ்சம் அப்படிதான்
காவாலர்
அயாத சொல்லுங்க.
எதை கேட்பாய் என்று எதிர்பார்க்கும் அளவிலே ஆதி முதல் இது நாள் வரை நான் எதை மறந்திருந்தேனோ அதை நினைவுபடுத்தி விட்டாயே.
ஆமா,
என்னை பெற்ற தாய், என்னை பெற்ற மாதா, மறந்ததை நினைவு விட்டு விட்டாய். நீ கேட்டுட்ட, நீ கேட்ட கேள்விக்கு யார் சொல்றது?
பதில் சொல்லுங்க. நீ தான் சொல்லணும்.
என்னை பெற்ற தாய் யார் தெரிய வருமா?
தாயார் சொல்லுங்க.
ஏன் தான தருமதயால குண சீல குந்தமாதேவியே, தான தருமதயால குண சீலாரியே குந்தமாதேவியே.
ஏழ நறுமண ஏழ குணசீலா குந்தமா தேவி
அவத்தவத்தில் வந்தவன் முதல் பாலே, அவத்தவத்தில் வந்தவன் அழிந்த முதல் பாலே, பூமியே பூமியே ஞான முனிவர்கள் வந்து போட்டவே, ஞான முனிவர்கள் வந்து போட்டவே நீங்க
சோபலம சோபலம மருத்துவ சூழ்கலம சோபலம சோபலம மருத்துவ சூழ்கலம
மாயாவியார் என்ன சொன்னார்? அவள் மடி நிறைய கட்ட சொன்னார்.
ராம் தெய்வதோ தெய்வதா
கபலன் அப்படி பஞ்சமூர்த்திகளாக விளங்கக்கூடிய உயிர் ஒன்றாகவும் உடல் ஐந்தாகவும் வாழ்ந்து வருகின்றார்களே.
அரசே. ஆமா, உயிர் ஒன்று, ஏ ஆமா,
யார்? பஞ்ச பாண்டவர்கள். அப்படி ஐவரிலே மூத்தவராக விளங்கக்கூடிய தருமனை பெற்ற தாய்தான் என பெற்ற தாய் யாரே?
ஏ தருமரை பெத்தெடுத்த தாய்
ஆமா. அப்படி கதாத்தை கரத்திலே ஏந்தி அதிக பலத்தோடு வருகிறானே அவன் யார்?
பீமசேனர்.
அந்த பீமனை பெற்ற தாய்தான் என பெற்ற தாய். பதினேழாம் நாள் யுத்தத்திலே இழுகுல கண்ணனை வந்து கொள்வேர் என்று காண்டிவத்தை கரத்தில் ஏந்தி வருகின்றானே அன்னவனை இந்த தாய் தான் என்னை பெற்ற தாய்.
வெல்வே துடித்து சென்று அது அர்ஜுன பெருமான் பெற்றெடுத்த தாய் உங்க தாய்.
ஆமாம்பா.
மகாராஜா, பாண்டவரை பெத்தெடுத்த தாய் தான் உங்களோட தாயின்னு சொல்றீங்களே, அப்படி உங்களுக்கு குந்தமாதேவி தான் தாய் என்றால் நீங்க சென்று பாண்டவர் எங்க இருக்கின்றாரோ அங்க இருக்க வேண்டும்.
ஆமா. ஆமா, அதுதான்.
அதை விட்டு விட்டு எதிராளி சொல்லக்கூடிய துரியோதன இடத்தில் ஏன் இருக்கின்றீர்?
ஜெய், என் பிறப்பின் ரகத்தை மண்ணுக்குள் மக்கியது.
ஆமா,
எந்த நாளிலே எனக்கு தெரியும் என்றால் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் யுத்தம் என்று ஏற்பட்டு பனிரெண்டு வருடம் காட்டிய காலத்தை கழித்து ஓராண்டு அஜாதவாசம் முடித்து ஆக பதிமூன்று கழித்து உத்தரைக்கு சீதனமாக கொடுத்த உபலாவி என்னும் பட்டத்திலே குடிபுகுந்து ஆண்டவனாகிய கண்ணன் துரியன்பால் தூது செல்லும் தருவா போய் வந்த பிறகு எனக்கு சமாசாரம் தெரியும்.
ஏற்பட்டு கழித்தார்கள். ம் குடிபுகுந்து தூது சென்று பகவானே தூது சென்று வந்த பிறகுதான் உனக்கு தெரியும்.
ஆமா, ஆண்டவன் தாய் சொல்ல என் தாயார் அவள் என்ன வந்து கேட்க அந்த நேரத்தில் தான் என்னை பெற்ற தாய் குந்தமா தேவி என்று அப்பொழுதுதான் தெரியும்.
அப்பதான் தெரியும். அப்ப உங்க தாய் குந்தமா தேவி.
ஆமா, எனது தந்தையோ சூரிய பகவான், எனது தாயோ குந்தமா தேவி.
சூரிய பகவான். ஆமா,
ஆனால் நான் எப்படி பிறந்தேன், எங்கே பிறந்தேன், எந்த நிலையிலே பிறந்தேன், எங்கு வளர்ந்தேன் என்பது அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது.
பிறப்பு வளர்ப்பு. ஆமா, பிறந்து வளர்ந்து அதுக்குன்னு ஒரு நேரம் வர சொல்லி சொல்றீங்க சொல்றீங்க அப்படியே ஆகட்டுங்க.
நேரம் அவர் சொல்ல கரெக்டா சொல்றேன்பா. ஆனா இவ்வளவு தூரம் நீ குறுக்கேள்வி கேட்டுக்கிறிய, நீ என் நாட்டு காவலனா தெரியல.
ஆமா, நான் எந்த நாட்டு காவல்காரன் தெரியுமா?
சொல்லுப்பா.
அஸ்திராவ தரக்கூடிய துரியோதன மகாராஜா இருக்கின்றார் அல்லவா, அந்த நாட்டு காவலாளி நான் தான்.
ஆமா, அவன் என்னும் ஐம்பத்தாறு குணத்தை பெருமையோடு அரசாட்சி செய்து வரக்கூடிய நறுமை தம்பி துரியன்பால் இருந்து தூது வந்துகிற, நீ வந்துகிற, எதற்காக வந்தாய்?
அந்த நாட்டில் இருந்தாமங்க உண்மைதான். உடனடியாக சென்று என் அண்ணனா உலக கூடிய கர்ண மகாராஜர் அழைத்தர் என்று அழைத்து வர சொன்னார்.
டேய், அவன் எதற்கு அழைத்தான் என்பது எனக்கு நல்லா தெரியும். அப்படி இந்த பதினெட்டு நாள் பாரத யுத்தத்திலே எனக்கு ஒரு நாள் ஒதுக்கி வச்சுக்கிறாங்க எனக்குன்னு ஒரு நாள்.
ஒரு நாள்.
அந்த நாள் இன்னைக்கு நினைவு வந்துச்சு.
ஆமா, இன்னைக்கு அந்த ஒரு நாள் நாள்
நானே ஆமா, அதை தான்
கூப்பிட்டுருப்பாரு,
உரைக்க கூப்பிட்டிருப்பான். புறப்படு போகலாம்.
புறப்படு.